ஆதியாகம புஸ்தகத்தினுடைய ஜியாகிராபிக்கல் செட்டிங் இது வந்து எந்தெந்த தேசங்கள் எந்தெந்த இடங்களை வந்து இது உள்கட்டமைப்புக்குள்ள கொண்டு வருது, எந்தெந்த இடங்கள்ல இந்த சம்பவங்கள் நடந்தது அப்படின்னு பார்த்தா, அன்றைக்கு எழுதப்பட்ட அநேக ஊர்களுடைய பெயர்கள் வந்து இன்னைக்கு இல்லை. உங்களுக்கு தெரியும், ஒரு ஆட்சி வரும்போது நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா பேரெல்லாம் மாற்றிடுறாங்க, அப்படி தானே? இப்போ வந்து நார்த் இந்தியாவில் நிறைய இடங்களுடைய பெயர்கள் வந்து இப்போ மாறியே போயிருச்சு. நம்ம ஜென்ரேஷனுக்கு அந்த பெயர் நமக்கு தெரியும், ஏன்னா இப்போ மாறின காலத்தில் நாம் இருக்கிறோம். எனக்கு எல்லாமே ஞாபகம் வர மாட்டேங்குது. அயோத்தியான்றதை வேற ஏதோ ஒரு பேருக்கு மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன், பிரயாக் ராஜா சம்திங் ஏதோ மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நம்ம காலத்தில் நமக்கு தெரியும், அயோத்தியான்ற பேரும் தெரியும், புது பேரும் நமக்கு தெரியும். ஆனால் வந்து அடுத்த சந்ததி வருதுன்னு வச்சுக்கிடுங்களேன், அவங்களுக்கு அயோத்தியான்ற பேரே அவங்களுக்கு தெரியாதுன்னா வழக்கத்தில் இருக்காது அது. உதாரணமாக மெட்ராஸ் அப்படின்றது எனக்கு தெரியும், சென்னைன்றதும் எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்குள்ள தலைமுறைக்கு வந்து மெட்ராஸ்ன்ற வார்த்தைனா என்ன, மெட்ராஸ் தான் எந்த ஊருன்னு கேட்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருடம் 20 வருடத்திற்குள்ளேயே இவ்வளோ பெரிய மாற்றங்கள் இருக்கும்போது கிட்டத்தட்ட 6000 வருஷங்கள்ல வந்து எவ்வளோ மாற்றங்கள் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ ஊருடைய பெயர்கள்லாம் இன்னைக்கு போய் அந்த போர்டு வச்சிருக்காங்களான்னு தேடினீங்கனாலும் அது கிடைக்காது. ஆனால் அந்த பகுதிகள் எந்தெந்த பகுதிகளில் இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் ஒரு போய் தேடி பார்த்தோம்னா, இன்றைய காலத்தின் தேசங்கள் கிட்டத்தட்ட 7 தேசங்களை உள்ளடக்கினது தான் வந்து இந்த ஆதியாகமத்தின் சம்பவங்கள் என்று சொல்லலாம். என்னென்ன தேசங்கள் அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கு நமக்கு ரொம்ப தெரிந்த இந்த 7 தேசங்கள்: எகிப்து, ஈஜிப்ட், இஸ்ரவேல் என்கிற தேசம், பாலஸ்தீன தேசம், லெபனன் என்கிற தேசம், சிரியா தேசம், ஈரான் என்கிற தேசம், ஈராக் தேசம். இந்த 7 தேசங்களை வந்து உள்ளடக்கி இதில் நடந்த சம்பவங்களை நமக்கு விளக்குகிறது தான் வந்து ஆதியாகமத்தில் நம்ம வாசிக்கணும். அதனால் ஆதியாகமத்தில் அமெரிக்கா இருக்கா, ஐரோப்பா இருக்கான்லாம் தேடாதீங்க, அது கிடைக்காது. இந்த 7 நாடுகளுக்குள்ளதான் நடந்த சம்பவங்களை இந்த ஆதியாகம புஸ்தகத்தில் நாம் வாசிக்கலாம். விசேஷமாக வந்து முதல் இடமாக இந்த ஆதியாகமம் குறிப்பிடுற இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதேன் தோட்டம் அப்படின்ற இடம்தான். இந்த ஏதேன் தோட்டத்தை பற்றி நாம் வாசிக்கும் போது அந்த ஏதேன் தோட்டம் எங்கே இருந்தது அப்படின்னு கேட்டால், அது சரியான லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா 4 நதிகள் அதிலிருந்து புறப்பட்டு வந்ததாக நாம் பார்க்கிறோம்ல. பைசோன், கீஹோன், அதுக்கப்புறமா டைக்ரிஸ், யூஃப்ரட்டிஸ், இந்த 4 நதிகள் அதிலிருந்து புறப்பட்டு வந்ததாக நம்ம பார்க்குறோம். அப்போது இதை வந்து இன்றைக்கு வந்து ஜியாலஜிஸ்ட் வந்து அதை பின் பாயிண்ட் பண்ணும்போது இது எந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா, 2 நதிகள் இல்லாமலே போயிருச்சு. இப்போ அந்த கீஹோன், பைஷோன் அப்படின்ற 2 நதியும் எங்கே இருக்குன்னே தெரியல. இதற்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், காலப்போக்கில் வந்து நதிகளுடைய பாதைகள் பல இடங்களில் மாறி இருக்கிறது வந்து சரித்திரத்தில் இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம நடுவில் நடந்த பெரிய ஒரு சீரழிவை மறந்துடக்கூடாது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நோவாவினுடைய காலத்தில் ஏற்பட்ட ஜலப்பிரளயம். பூமி முழுவதையும் தண்ணீரால் நிரப்பின ஒரு பயங்கரமான கொடூர ஜலப்பிரளயம் வந்து பூமியினுடைய கட்டமைப்பையே முழுவதும் மாற்றி இருக்கிறது. அதனால அன்றைக்கு இருந்த நதிகள் எல்லாம் பாதி மறைஞ்சே போயிருச்சு. அதனால அதை வந்து இன்னைக்கு தேடினா அது கிடைக்காது. ஆனால் அது பொதுவாக எங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போய் தேடும்போது அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த ஏதேன் தோட்டம்ன்றது இன்றைக்குள்ள ஈராக் தேசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் இந்த ஏதேன் தோட்டம் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இந்த வெள்ளம் ஆண்டவர் அனுப்பின போது நிச்சயமாக அந்த தோட்டமும் என்ன செய்திருக்குன்னா, பாதுகாக்கப்பட்ட தோட்டமும் என்ன பண்ணியிருக்கோம், அழிஞ்சிருக்கும். அதனால இன்னைக்கு போயிட்டு நீங்கள் ஏதேன் தோட்டம் எங்கன்னு தேடினீங்கன்னா அது இருக்காது. புரியுதுங்களா? ஸோ இந்த ஜியோகிராஃபிக்கல் செட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த 7 நாடுகளுக்குள்ள தான் இந்த சம்பவங்கள்லாம் நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதனால நீங்கள் எகிப்துன்னு வாசிக்கும் போது சும்மா ஈஜிப்ட் படத்தை எடுத்து பாருங்களேன், இப்போ இந்த இடத்துல தான் இதெல்லாம் நடந்திருக்கு. இல்லை, இஸ்ரவேல் தேசத்தில், பாலஸ்தீன தேசத்தில், லெபனனில், சிரியாவில், ஈரானில் இந்த சம்பவங்கள் எல்லாம் வந்து ஆதியாகமத்தின் சம்பவங்கள் எல்லாம் விளக்கமாக எழுதப்பட்டதை நாம் என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல நாம் இந்த புஸ்தகத்தில் நாம் வாசிக்கலாம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதாவது ஆதியாகமத்தின் முதல் 11 அதிகாரங்களை பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல், பாலஸ்தீனா, எகிப்து இதை தாண்டி மீதமுள்ள இடம் எல்லாம் அதுல வருது. அந்த இடத்துல நடந்திருக்கு. உதாரணமா லெபனோன், சிரியா, ஈரான், ஈராக் இந்த 4 நாடுகள் வந்து இன்றைக்குள்ள நாடுகள். அந்த சமவெளியில தான் முதல் 11 அதிகாரங்கள், 1 முதல் 11 அதிகாரங்கள் நிறைவேறி இருக்கிற இட பரப்பளவாக நம்ம பார்க்கலாம். அந்த 12ஆம் அதிகாரத்திலிருந்து 36ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆதியாகமத்தில் உள்ள சம்பவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கானான் தேசம் என்று சொல்லுகிற இன்றைய இஸ்ரவேல், பாலஸ்தீனா சேர்ந்த அந்த தேசத்தை வந்து உள்ளடக்கின பகுதிகளிலே நடந்த சம்பவங்கள். ஆபிரகாம் துவங்கி யாக்கோபு வரைக்கும் கானான் தேசத்திலே அவங்க வந்து சுற்றி திரிகிறவர்களாக இருக்கிறாங்கல்ல, பரதேசிகளாக, அந்நியர்களாக அவங்க வந்து நாடோடிகளைப் போல சுற்றி திரிகிற ஒரு தேசமாக இந்த தேசத்தை நீங்கள் இந்த 12லேருந்து 36ஆம் அதிகாரம் வரைக்கும் படிக்கலாம். 37ஆம் அதிகாரத்திலேருந்து 50ஆம் அதிகாரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 93 ஆண்டுகள், அதாவது 12லேருந்து 13ஆம் 12லேருந்து 36ஆம் அதிகாரம் வரைக்கும் ஏறத்தாழ 193 ஆண்டுகள், 193 இயர்ஸ் வந்து இந்த மற்ற தேசங்கள் எல்லாம் அப்படியே சுற்றி திரியிறாங்க இல்லை. இந்த 7 நாடுகளில் அவங்க அப்படியே சுற்றி திரிகிறத பார்க்கலாம். ஆனால் சாரி, மன்னித்துக் கொள்ளுங்க, இந்த கானான் தேசத்தை சுற்றி திரிகிறத பார்க்கலாம். 193 இயர்ஸ் சுற்றுறாங்க. ஆனால் நீங்கள் 37லேருந்து 50க்கு வந்துட்டீங்கன்னா யாக்கோபின் குடும்பத்தார் 70 பேர் யோசேப்பின் மூலமாக என்ன பண்றாங்கன்னா நேராக வந்து எங்க குடியேறாங்க, எகிப்துல வந்து செட்டில் ஆகுறாங்க. பஞ்சத்தின் காரணமாக ஆகாரம் எகிப்துல உண்டாயிருக்குன்னு சொல்லி யோசேப்பு திறந்த வாசலினாலே உள்ள வந்து எகிப்துல கோஷேன் என்கிற பட்டணத்துல குடியேறாங்க. அதற்கப்புறமா அந்த 37ஆம் அதிகாரத்திலிருந்து 50ஆம் அதிகாரம் வரைக்கும் அந்த சம்பவம் முழுவதுமே எகிப்துல 93 ஆண்டுகள் சரித்திரத்தை வந்து அங்க எழுதியிருக்கிறத நீங்க பார்க்கலாம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ இதுதான் வந்து அதோடைய ஜியாகிராபிக்கல் செட்டிங், எங்க அது இருந்தது அப்படின்ற ஜியாகிராபிக்கல் செட்டிங்.